ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லாருக்கும் நமஸ்காரம். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி ஏகபத்திரி விரதனான ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வழிபட்ட தலம். இத்தனை விசேஷங்கள் காசிக்கு நிகரான பலன் கிடைக்கும் ராமேஸ்வரம். இப்படிப்பட்ட விசேஷங்கள் நிறைந்த ஒரு புண்ணிய தலமான ராமேஸ்வரத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவில் இருக்கிற 12 ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்றா கருதப்படுறது ராமேஸ்வரம். திருமாலின் கையில் உள்ள சங்கை போன்ற வடிவை கொண்டது ராமேஸ்வரம். இந்த தீவில் அக்னி தீர்த்த கடற்கரை பகுதியில் சுமார் 15 ஏக்கர் பரப்பளவில் எழிலோடு அமைஞ்சிருக்கார் ராமநாத சுவாமி. இந்த திருக்கோவில் ராமாயண கால வரலாற்றோடு தொடர்புடையது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது என்ன வரலாற்று தொடர்பு? ஸ்ரீ ராமபிரான் ராவணனை வதம் செய்ததுக்கு அப்புறம் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டுடும். அந்த பாவத்தை போக்கத்துறதுக்கு அகத்திய முனிவரோட ஆலோசனைப்படி இந்த திருத்தலத்திற்கு சீதை லக்ஷ்மணனோட சேர்ந்து வந்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டார் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சிவலிங்க பிரதிஷ்டை செய்வதற்கு நல்ல நேரம் குறித்து கைலாசத்திலிருந்து சிவலிங்கம் கொண்டு வரும்படியா ராமபிரான் ஹனுமனை அனுப்பினார். நெடுந்தொலைவில் இருக்கிற கைலாசத்திலிருந்து ஹனுமன் சிவலிங்கம் கொண்டு வர்றதுக்கு காலம் தாழ்ந்ததுனால சீதை மண்ணை கையில் பிடித்து சிவலிங்கம் பண்ணிட்டா. நல்ல நேரம் முடிவறதுக்குள்ள மண்ணால் செய்யப்பட்ட சிவலிங்கத்தையே பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டாளாம். ராமபிரானே ஈஸ்வரனை வணங்கியதால் இந்த திருக்கோவில் மூலவர் சிவபெருமானுக்கு ராமநாத சுவாமி அப்படின்னும் ராமேஸ்வரம் அதாவது ராம ஈஸ்வரம் அப்படின்னு பெயர் வந்தது. ராமேஸ்வரம் கோவிலுக்கு வந்து மூலவர் ராமநாதரை வழிபடுறதும் அக்னி தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுற சமுத்திரக்கரையில நீராடுறதும் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வாழ்நாளில் பண்ண வேண்டிய கடமைகளில் ஒன்றா கருதப்படுது. இறந்தவர்களுக்காக நம்ம திதி கொடுக்கறது, தர்ப்பணம் பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே உகந்த திருத்தலங்களில் ஒன்று ராமேஸ்வரம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் இது எல்லாமே சிறப்பு பெற்றது ராமேஸ்வரம். இந்தியாவில் பொதுவாக புண்ணிய தலங்கள் 4 அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வடக்கே பத்ரிநாதம், கிழக்கே ஜெகநாதம், மேற்கே துவாரகநாதம், தெற்கே ராமநாதம். இதில் ஒரு விசேஷம் என்னன்னு பார்த்தேன்னா பத்ரிநாதம், ஜெகநாதம், துவாரகநாதம் இது மூணுமே வைணவ தலங்கள். நாலாவதாக சொல்லப்பட்டிருக்க ராமநாதம் ஒன்று மட்டும்தான் சிவஸ்தலம். இந்த தலத்தில் ராமநாதர் ஜோதிர்லிங்க மூர்த்தியாக காட்சி கொடுக்கிறார்.
இந்த ஜோதிர்லிங்கம் சுவாமி சன்னதியின் முதல் கிழக்கு பிரகாரத்தில் உள்ள சிறிய சன்னதியில இருக்கு. அம்பிகை பர்வதவர்தினி. அம்பிகையின் சன்னதி ராமநாதரின் வலப்பக்கம் அமைஞ்சிருக்கு. தென்மேற்கு மூலையில் சந்தான கணபதி சன்னதி இருக்கு. ஆலயத்தோட வெளி பிரகாரத்துல வடகிழக்கு மூலையில் நடராஜர் சன்னதியும் இருக்கு. தினமுமே காலை 5 மணிக்கு ராமநாத சுவாமி சன்னதியில் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை பண்ண ஸ்படிக லிங்கத்துக்கு அபிஷேகம் நடக்குது. சக்தி பீடங்கள்ல இது சேது பீடம் அப்படின்னு சொல்லப்படுது. ராமேஸ்வரம் அப்படின்னாலே புனித நீராடுதல் அப்படின்றது நம்ம எல்லாரோட நினைவுக்குமே வரும். பாவங்களை போக்கி முக்தியை தரும் ஒரு முக்தி தலம் தான் இந்த ராமேஸ்வர திருத்தலம். ஸ்ரீ ராமநாத சுவாமி ஆலயத்தோட மேற்புறம் இரண்டாவது பிரகாரத்திற்கும் மூன்றாவது பிரகாரத்திற்கும் நடுவில் சேது மாதவ தீர்த்தம் அப்படின்னு ஒரு குளம் இருக்கு. இதற்கு வடக்கு புறம் சேது மாதவன் அப்படின்ற சந்நிதியும் இருக்கு. சேது மாதவனை தரிசனம் பண்றவாளுக்கு சேது ஸ்நான பலன் கிடைக்கும் அப்படின்னும், தனுஷ்கோடியிலேருந்து கொண்டு வரும் மணலை இவருடைய சந்நிதியில வச்சு பூஜை பண்ணினா காசி யாத்திரை பண்ணின பலன் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா ராமேஸ்வரம், பிரயாகை, காசி இது மூணுமே சிவபெருமானுக்கு உரிய இடங்களா சொல்லப்பட்டாலும் இந்த 3 இடங்கள்லையுமே மகாவிஷ்ணுவும் அருள் பாலிக்கிறார் அப்படின்றது தான் குறிப்பிடத்தக்க அம்சம். ராமேஸ்வரத்துல சேது மாதவன் இருக்கிற மாதிரி பிரயாகையில வேணி மாதவன், காசியில பிந்து மாதவன் அப்படின்ற பேர்ல மகாவிஷ்ணு அருள் பாலிக்கிறார். அதாவது ஹரியும் சிவனும் ஒண்ணு. இதை இன்னும் எத்தனை பேருக்கு நம்ம இன்னும் எப்படி வேணாலும் சொல்லி நிரூபிக்கலாம். ராமேஸ்வரம் சென்று வந்தால் பல்வேறு புண்ணிய பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. முக்கியமா பித்ருதோஷம் நீங்கும், பாவங்கள் நீங்கும், முன்னோர்களோட ஆசை கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும் என்பது அதீதமான ஒரு நம்பிக்கை. இவ்வளவு விசேஷங்கள் சிறப்புகள் நிறைந்த இந்த ராமேஸ்வர தலத்தை நம்மளுடைய வாழ்நாளில் கண்டிப்பாக நம்ம போய் தரிசனம் பண்ணிட்டு ராமநாதரை தரிசிக்கிறது நமக்கு கிடைச்ச பாக்கியமாக நினைக்கணும். நற்றுணையாவது நமசிவாயவே, எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் அகிலம் காக்கும் ஆண்டவனே, அக்னி ஸ்வரூபனான லிங்கமே, சிவபெருமானே போற்றி போற்றி, என்ன தவம் செய்தேனோ உன் ஆழ்ந்த கருணையை பெற அப்படின்னு சொல்லி மனமுருகி சர்வேஸ்வரரான ராமநாத சுவாமியை தரிசனம் பண்ணி புண்ணியங்களை சேர்த்துப்போம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.